உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி சென்ற பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் வாரணாசி விமான நிலையத்தை அடைந்த பிரதமருக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் அதிகாரிகள் வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து வாரணாசி வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலமை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா மொரீஷியஸ் இடையேயான நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். ரஷ்ய ராணுவத்தில் சேரும் சூழலில் இருந்து அங்கு வசிக்கும் இந்தியர்கள் விலகி இருக்குமாறு மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அண்மையில் ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்கள் சேர்க்கப்பட்டதாக செய்திகள் வெளியானதாக தெரிவித்தார். கடந்த ஒரு வருடமாக இந்த நடவடிக்கையில் இருந்த ஆபத்துகள் குறித்து இந்திய அரசு விளக்கம் அளித்துள்ளதாகவும் அதன்படி ரஷ்யாவில் உள்ள இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்ய ராணுவத்தினர் உள்ள இந்திய நாட்டினரை விடுவிக்குமாறு டெல்லி மற்றும் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய தூதரக அதிகாரிகளிடமும் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட இந்திய குடும்பத்தினருடன் மத்திய அரசு தொடர்பில் இருப்பதாகவும் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். மோசடி வழக்கில் தேடப்பட்ட குற்றவாளியான முனாவர் கான் இன்டர்போல் காவல்துறையினரின் உதவியுடன் குவைத்தில் இருந்து இந்தியாவிற்கு கொண்டுவரப்பட்டார். பேங்க் ஆஃப் பரோடாவை ஏமாற்றி மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முனாவர் கான் மற்றும் அவரது கூட்டாளிகள் தேடப்படும் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டனர். இதுகுறித்து சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் அவர்கள் குவைத்திற்கு தலைமறைவாகியிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து இன்டர்போல் காவல் உதவியுடன் சிபிஐ அதிகாரிகள் மேற்கொண்ட முயற்சியின் முனாவர் கான் கைது செய்யப்பட்டு ஹைதராபாத்திற்கு கொண்டுவரப்பட்டார். தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நடைபெறும் இந்த மாநாட்டில் முதலமைச்சர் முன்னிலையில் 24,307 கோடி ரூபாய் முதலீட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் 49,353 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் உரையாற்றிய முதலமைச்சர் ஓசூரில் அறிவுசார் முனையம் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். திமுக ஆட்சியில் 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஓசூரில் 2000 ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தை ஒட்டி தலைவர்கள் பலர் மரியாதை செலுத்தியுள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விடுதலைப் போராட்டத்தின் போது சாதிய ரீதியிலான அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பியவர் இமானுவேல் சேகரன் என குறிப்பிட்டுள்ளார். இரட்டை குவளை முறைக்கு எதிராகவும் தீண்டாமை ஒழிப்பிற்காகவும் மாநாடு நடத்தியதன் மூலம் சமூக புரட்சியையும் ஏற்படுத்திய இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தில் அவரது தியாகங்களை போற்றி வணங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள பதிவில், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக இறுதி மூச்சு வரை பாடுபட்ட தியாகச் செம்மல் என்றும், எண்ணிலடங்கா தன் போராட்டங்களால் சமத்துவ சமுதாயம் அமைய போராடிய சமூக சீர்திருத்த போராளி என்றும் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், ராணுவ பதவியை துறந்து அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் உள்ளடக்கிய மாபெரும் பேரியக்கத்தை தொடங்கி வழிநடத்தியவர் இமானுவேல் சேகரன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் கல்விக்காகவும் வாழ்நாள் முழுவதும் போராடியவர் என்று அவர் புகழாரம் தெரிவித்துள்ளார். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அன்புமணியை நீக்குவதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் நடைபெற்ற பாமக மாநில நிர்வாகக் குழு பங்கேற்ற ராமதாஸ் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரையின் அடிப்படையில் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அன்புமணி கட்சியின் செயல் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக கூறினார். ரஷ்யாவுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை விதிக்க ஐரோப்பிய யூனியன் ஆயத்தமாகி வருவதாக அதன் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் கூறியுள்ளார். ஐரோப்பிய யூனியனின் வருடாந்திர கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ரஷ்யாவின் படிம எரிபொருள் வருவாய்க்கு தடை விதிக்கும் நடவடிக்கைகளை ஆராய்ந்து வருவதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் யுக்ரைனுக்கு சுமார் 170 பில்லியன் யூரோ வழங்க ஏற்கனவே ஐரோப்பிய யூனியன் திட்டமிட்டிருப்பதாகவும் உர்சுலா கூறினார்.